மக்களே, நான் உங்கள் Pazhaiyar meenavan. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழையார் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பசங்க வந்து தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படி மீன் பிடிக்கிறாங்க, என்ன இறை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறாங்க, அதான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். நாங்கள் வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பராக தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கொடுத்து ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். இப்போ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போயிடலாம். நண்பர்களே, நம்ம வந்தாச்சு. சின்ன பசங்க வந்து அங்கே தூண்டி கட்டிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து இறை கோத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு வீசு தூண்டி போடல, நம்ம பெரிய கடல்லாம் போயிட்டு லைன் வைப்போம் கடலில், அந்த மாரி இவங்க சின்ன பசங்க வந்து லைன் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கானோ தூண்டி போடுறதுக்காக. பாருங்க மக்களே, அந்த லைனில் வந்து நிறையா வந்து இறை கொத்து விட்டுருக்காங்க பாருங்க. எப்படி வரிசலாக தொங்குது பாருங்க. லைனில் வந்து லைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நீட்டாக ஒரு கயிறு எடுத்து அதில் சின்ன சின்ன அப்படியே லைனாக தூண்டியை தொங்க விட்டுடணும். அதில் தூங்க இறைய கோத்து விட்டுடணும். நம்மளுக்கு மிந்து மீன் அதில் நிறைய எதில் வேணால் மாட்டி கிடக்கும். அதே மாதிரி தான் இவங்க சின்ன பசங்க வந்து நிறையா செஞ்சு பாருங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து இப்போ இறை கோத்துட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும், தொங்குது பாருங்க. பாருங்க மக்களே, அவன் எப்படி பிடிச்சிட்டு இருக்கான்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து இப்போ இறை கோத்துட்ருக்கான். ஒரு ஒரு இதுலேயும் வந்து து இறை கோத்துட்ருக்கான். இது என்ன இறை யூஸ் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் காட்டுறேன். இந்த சங்கு நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த ஊதா ஊதா ச சங்குன்னு சொல்லுவாங்க, அந்த சங்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இறைக்கு. அதில் அந்த பின்னாடி உள்ள சதையை மட்டும் எடுத்து பிச்சுட்டு காலெல்லாம் பிச்சு போட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து கோக்கணும். இந்த சதைக்கு தான் வந்து இங்கே உள்ள மீன்லாம் வந்து ரொம்ப விரும்புறது வந்து இந்த சதைக்கு தான். சங்கு சதைக்கு மட்டும் தான் வந்து ரொம்ப விரு விரும்பும் சாப்பிடும். இந்த சங்கு சதையெல்லாம் தூண்டி போட்டாலே இந்த சங்கு சதைக்கு மட்டும் தான் மீன் மாட்டுமே. பாருங்க மக்களே, அவன் உடைக்கிறான் பாருங்க. அது எப்படி உடைக்கிறான்னு பாருங்களேன். நம்ம ஒரு கல் எடுத்து அது நடுவில் ரெண்டு அடி அடிச்சுனா சங்கு ரெண்டாக உடச்சிக்கும். இப்போ அதை பாருங்க, உள்ளே இருக்கும் பாருங்க அந்த சங்கு சதை இருக்கு பார்த்தீங்களா? அது முட்டையோட இருக்குது. அந்த முட்டையோட எடுத்து போட்டோன்னா அந்த அந்த டேஸ்ட்டுக்கே மீன் வாடை, அந்த அது ஒரு வாடை வரும். அந்த வாடைக்கே அதுலேருந்து மீன் வந்து சாப்பிட்டோம். கவுச்சி வாடை மாரி ஒன்று வரும். அந்த வாடைக்கு தான் மீன் அப்படியே இழுத்து சாப்பிட வைக்கும். பாருங்க மக்களே, அவனை இப்போ லைனை கட்டியாச்சு. இதோட தண்ணியில் இறக்க போகிறேன்னு சொல்கிறானோ, ரொம்ப லாங்கில் போய் தான் போடுறேன்னு சொல்கிறானோ, எப்படி போட போகிறானு தெரில. பார்ப்போம் அவனை எப்படி இறங்கி போடுறானோன்னு. கடை கடைசி வரைக்கும் பாருங்கள், சின்ன பசங்க எப்படி போடுறான்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்தமாரி இந்த இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பழையாறு படிவாயில தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த பாறைலாம் கிடக்கு. ம நண்பர்களே, இந்த பாறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன பாறை மீன் மேயுது. நான் எடுக்கலான்னு போகிறேன், அந்த அப்போல்லாம் ஓடிடுது அந்த மீன் கல்லுக்குள்ளே. நிறையா அந்த மாரி கல்லுக்குள்ளே வந்து பாறை மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு. அவனை இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டானோ பாருங்க மக்களே. இப்போ வந்து நூலை கறந்து விட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டானோ. நம்ம திருப்பியும் இழுத்துட்டு போயிட்டு தண்ணியில் இறக்க வேண்டியதான். பாருங்களே, இப்போ ஒருத்தன் இறங்கிட்டு இருக்கான். பிடிச்சிட்டான் மக்களே, அவன் தூண்டியை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருப்பான் போல. ரொம்ப லாங்கில் போய் தான் விட போகிறான்னு சொன்னானோ, எப்படி இறங்கி விட போகிறானு தெரில. பார்ப்போம்.
பார்த்தா தெரியும் அவன் மக்களே, அவன் நனைஞ்சிட்டான். அவன் அப்படியே நீஞ்சி தான் போவான்னு நினைக்கிறேன். நீஞ்சி போய் தான் ரொம்ப லாங்கில் போய் விட்டுட்டு வருவான் அந்த லைனை. இது வந்து ஏன் லைன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து தூண்டி வந்து லைனாக கட்டியிருக்கனால தான் லைன் சொல்கிறாங்க, லைன் தூண்டின்னு. பாருங்கள் மக்களே, நம்ம படிவாயில் வந்து நம்ம ஹார்பருக்குள்ளே போட்டு ஒடியாந்துட்டு இருக்கு. படிவாயிலேருந்து பார்த்தா தெரியும், வலைலாம் பாடு முடிச்சுட்டு நம்மள ஒரு பன்னெண்டு மணி போலலாம் ஒடியார ஆரம்பிச்சிடும் போட்டு நம்ம பழையார் ஹார்பருக்கு. அந்த தான் எல்லா போட்டும் ஒடியாந்துட்டு இருக்கு. அவன் பாருங்க மக்களே, நீஞ்சி போகிறான் பாருங்க அந்த சின்ன பையன். இது வந்து நம்ம நடு ஆறு, ரொம்ப ஆழமாக இருக்கும். அதில் வந்து அவன் நீஞ்சி போயிட்டு இருக்கான். பாருங்க மக்களே, இப்போ அவன் வா தூண்டியை விட ஆரம்பிச்சிட்டான். அவன் அப்படியே ரொம்ப லாங்கில் போய் தானே விடுவான்னு சொன்னாங்க. இது வந்து பன்னூல் யூஸ் பண்ணல, ஒரு சுருக்கோல கயிறு ஒன்று இருக்கும், அந்த கயிறு தான் வந்து யூஸ் பண்ணுறானோ லாங்குக்கு கயிறு மட்டும் விட. நடுவில் மட்டும் பன்னூல் யூஸ் பண்ணிட்டு அந்த லைனுக்கு மட்டும் நடுவில் வந்து சுருக்கோல கயிறு யூஸ் பண்ணுறானோ. பாருங்க, எம்மா லாங்குக்கு போயிட்டான் பெருமக்களே, அவன் ரொம்ப லாங் போயிட்டான். அதில் வந்து மீன் கிடக்குன்னு சொல்கிறான். பார்ப்போம் கிடைக்குதானு. அவனுக்கு இந்த லைன் விட்டு என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். அவங்க நான் மீன் பிடிச்சாங்களா இல்லையான்னு கடைசியில் பாருங்கள். பார்த்தாலே தெரியும் அவன் ரொம்ப லாங்கில் போயிட்டு இப்போ வாரான் போல. தூண்டியை விட்டுட்டான், தூண்டியை விட்டுட்டான் மக்களே. அவன் லாங்கில் தூண்டியை விட்டாச்சு. இப்போ அவன் வந்துட்டு இருக்கான் மக்களே. அங்கே ஒருத்தவன் தூண்டி போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு ஏதோ மீன் கிடச்சிருக்குன்னு சொன்னான். வீசு தூண்டி தான் போட்டான் அவன் வந்து. அவனை இங்கே இங்கே இந்த பையனுக்குள்ளே போட்டுட்டு இருந்தான், நீங்கள் பார்த்துருக்கலாம். அவன் வந்து வீசு தூண்டி போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு ஏதோ பெருசாக ஒரு மீன் வெயிட்டாக இழுக்குதுன்னு சொன்னான். நம்மளுக்கு போய் அவனுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். வாங்க அவன் கிட்ட போவோம். இங்கே ஒரு நாலு பசங்க வந்து குளிச்சிட்டு இருக்கான பாருங்க. ஆற்று இது அந்த படிவாய் கிட்ட வந்து தண்ணியில் வந்து குளிச்சிட்டு இருக்கானோ. அவனுக்கு ஏதோ மீன் கிடச்சிருக்குன்னு சொல்கிறான். பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்னு. வலைய பாருங்க, தூண்டியை பற்றிட்டு இருக்கான். என்ன மீனுன்னு தெரியல, இழுக்குதுன்னு சொல்கிறான். என்ன கிடச்சிருக்குன்னு தெரியல. பாருங்க மக்களே, இந்த தண்ணிலாம் எவ்வளோ தெளிவாக சூப்பராக இருக்குது பாருங்க. அவனை பார்க்கவே குளிக்கணும் போல இருக்குது. அதனால தான் அவனை வந்து தண்ணியில் இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டானோ. மீன் வருது பாருங்க மக்களே. என்ன மீன்? ஒரு வெள்ளை கெளுத்தி மக்களே. வெள்ளை கெளுத்தி தான் மாட்டிருக்கு. இது பெருசாக இருந்தால் கட்டை கெளுத்தின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வெள்ளை கெளுத்தி. பாருங்க மக்களே, வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இதான் வந்து வெள்ளை கெளுத்தின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க எப்படி மாட்டியிருக்குன்னு. இவனுக்கு வந்து இதுதான் மாட்டியிருக்கு. பார்த்தாலே அவனுக்கு தெரியும். அது பாருங்க, அந்த முள்ளை பாருங்களேன் மக்களே. அந்த முள்ளெல்லாம் உடச்சிட்டான் அவன். இந்த சின்ன பையன் அந்த முள்ளெல்லாம் உடச்சிட்டான், கையாலே உடச்சிட்டான் மக்களே. இந்த கெளுத்தி முள் குத்துச்சுன்னா வந்து ரொம்ப கடுக்கும். இந்த கடுப்புலாம் தாங்க முடியாது, அவ்வளோ கடுப்பு கடுக்கும். இதை வந்து ஆ ஆ கெளுத்தின்னு ஒன்று இருக்கும். அது குத்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு வீங்கிடும் கையெல்லாம். எப்படி அவன் முள்ளை வா தூண்டிய பேர்த்து எடுத்துட்டு இருக்கான். அவ்வளோதான் மக்களே, இந்த வெள்ளை கெளுத்தி மாட்டியாச்சு. நண்பர்களே, அவனை லைன் விட்டுருந்தால அந்த லைனில் ஏதோ மீன் மாட்டிருக்குன்னு சொல்கிறானோ. அந்த லைனை வந்து பற்றிட்டு இருக்கானோ. நம்ம இதை பார்த்துட்டாலும் அவனை கிட்ட போவோம். அந் அந்த லைனில் என்ன மீன் கிடச்சிருக்குன்னு பார்ப்போம். இப்போ லைனை பற்றிட்டு இருக்கானோ அவனை பார்த்தா தெரியும். பாருங்க மக்களே, பொறுமையாக தான் பற்றிட்டு இருக்கானோ. ரொம்ப வேகமாக இழுத்துனா வந்து ஒ ஒன்றுக்கு ஒன்று தூண்டி மாட்டிக்குன்னு சொல்லிட்டு பொறுமையாக இழுத்துட்டு இருக்கானோ. எனக்கு என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். பற்றிட்டே இருக்கானோ. ஏதோ வெயிட்டாக இழுக்குதுன்னு சொல்கிறானோ. தூண்டி டைட்டாக வருதான். நம்மளுக்கு மீன் மாட்டுச்சுன்னா நம்மளுக்கே தெரியும், மீன் தூண்டி வந்து டைட்டாக வரும். என்ன மீன் வருதுன்னு தெரில. அவன் பற்றிக்கிட்டே தான் இருக்கான். பார்ப்போம், கடைசியில் பார்ப்போம் என்ன மீன் தான் வருதுன்னு.
பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவன் தூண்டியை பற்றி முடிச்சிட்டான். தூண்டி கிட்ட வந்துருச்சு. அவன் தான் சொன்னல ஒன்றுக்கு ஒன்று மாட்டிக்குன்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்தான். அதுமாரி அதே ஒன்றுக்கு ஒன்று மாட்டிக்கிச்சு. பாருங்க, அவன் வந்து எல்லா இதுலேயும் இறை இருக்குது. ரெண்டு மூணில் வந்து இறை இல்லை, மீன் சாப்பிட்டுட்டு போயிருக்கு. ஆனால் இது ஆ ஏதோ ஒரு மீன் மாட்டியிருக்கு. நான் சொன்னல மக்களே, அவன் ஏதோ மாட்டி மீன் மாட்டியிருக்குன்னு சொன்னானே. பார்த்தா தெரியும் ஏதோ ஒரு மீன் மாட்டிடுச்சு. என்ன மீன்? அதுவும் வெள்ளை கெளுத்தி தான் மக்களே. இந்த லைனில் மாட்டினதும் வெள்ளை கெளுத்தி தான். அதே சைஸ்லேயே இருக்குது, மாற்றமே கிடையாது. ஒரே சைஸ்லேயே இருக்குது மீன். பாருங்கள் மக்களே, இதுவும் வந்து அந்த வெள்ளை கெளுத்தி தான். இவனை வந்து இந்த குளிக்கிறதுக்கு போயா கட்டை அது இதுன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கானோ, லேட்டாக குளிப்பான போல். அங்கே பாருங்க மக்களே, இதுவும் வெள்ளை கெளுத்தி தான். அவங்களுக்கு கிடைச்சது வெள்ளை கெளுத்தி தான். ஃபுல்லாகவே வெள்ளை கெளுத்தி தான் மாட்டியிருக்கு. இதுலேயும் முள்ளை உடச்சிட்டு இருக்கானோ. இதில் வந்து இன்னும் நிறையா பிடிப்பானோ. ரொம்ப நேரம். ஆனால் மீன் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம தூண்டில போட்டால் மட்டும் மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் மாட்டாது. நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகும் மீன் பிடிக்கிறதுக்கு. தூண்டில தூண்டில போட்டு மீன் பிடிக்கிறது மட்டும். நம்ம வலையில் மீன் பிடிக்கிறதுனா வலையை போட்டோன்னா வந்து வலையில் மாட்டிக்கும். நம்ம தூண்டில மீன் பிடிக்கிறதுனா உங்களுக்கே தெரியும், ரொம்ப இதாக தான் மாட்டோம். அது நம்ம ஹார்பர்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வெள்ளை கெளுத்தி தான் நிறையா இருக்கும். நம்மளுக்கு வந்து ஆனால் பெரிய கெளுத்தி நம்ம பழையார் ஹார்பரில் பிடிப்பாங்க. நான் அதை ஒரு நாள் எடுத்து போடுறேன், நீங்கள் பார்க்கலாம். நல்லா பெரிய கெளுத்தியாக இருக்கும், அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கு அவன் மீன் எடுத்து பையில போட்டான். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாடா.